அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் நாளுக்கு நாள் சூடு பிடித்து ஆளும் திமுக அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. மாணவி பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கை வெளியே கசிந்த விவகாரம் இந்தியாவையே உலுக்கிய நிலையில் தேசிய மகளிர் ஆணையம் இந்த விவகாரத்தில் நுழைந்து இன்று விசாரணையை தொடங்கியிருக்கிறது. ஏற்கனவே உயர் நீதிமன்றம் புலன் விசாரணை நடந்து வரும் பொழுதே ஞானசேகரன் மட்டும் சம்பந்தப்பட்டுள்ளார் என்று எப்படி சொல்ல முடியும்? முதல் தகவல் அறிக்கையில் பெண்ணை களங்கப்படுத்தி அவருடைய ஆண் நண்பருடன் இருந்ததாக குறிப்பிடுவது எல்லாம் கண்ணிய குறைவானது. முதல் தகவல் அறிக்கையை கசிய விடாமல் ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். 10 ஆண்டுகளாக ஞானசேகரன் அந்த வளாகத்திற்குள் சுற்றி இருந்திருக்கிறார். ஆனால் அவன் மீது அப்போதே நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது போன்ற சரமாரியான கேள்விகளை எழுப்பி பெண் காவல்துறை அதிகாரிகளை கொண்ட ஒரு விசாரணை குழுவை அமைக்க உத்தரவிட்டது. ஆரம்பத்தில் இந்த வழக்கின் குற்றவாளி ஞானசேகரன் குற்ற பின்னணி உள்ள நபர்தான் என்ற போர்வையில் மூட முயற்சி செய்த பொழுது பாஜக மாநில தலைவர் Annamalai தான் ஞானசேகரன் திமுக காரன் என்பதை ஆதாரங்களுடன் ஊடகத்திலும் பொதுமக்கள் மத்தியிலும் முன்வைத்து திமுகவிற்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தார். பின் Annamalai எடுத்து வைத்த ஆதாரங்களின்படி அனைத்து எதிர்க்கட்சிகளும் திமுகவிற்கு எதிராக கண்டன குரல்களை எழுப்ப தொடங்கியது. இருந்த போதிலும் திமுகவும் அதன் ஆதரவு ஊடகங்களும் இப்பிரச்சனையை மூடி மறைக்க முயற்சித்த காரணத்தினால் Annamalai தனக்குத்தானே சாட்டையடி கொடுத்து கொண்டு திமுக அரசை மிகுந்த நெருக்கடிக்கு ஆளாக்கினார். அதன் பின் நேற்று முதல் அதிமுக சார்பாக யார் அந்த சார் என்ற வாக்கியங்களுடன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டத்தை Annamalai பாராட்டியது மேலும் திமுகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் ஆளும் திமுகவிற்கு மட்டுமே நெருக்கடி இல்லை. பனையூரில் part time work from home அரசியல் செய்து வரும் நடிகர் விஜய்க்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் களத்திற்கு இறங்கிவிட்டனர். ஆனால் அண்ணன் விஜய் என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வி எழுந்த நிலையில் இன்று காலையில் தனது கைப்பட கடிதம் எழுதி கொஞ்சம் அப்டேட் படுத்தி இருக்கிறார். இப்படி இருக்க இன்று ராஜ்பவனுக்கு சென்று ஆளுநர் RN ரவியை சந்தித்து பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து 3 பக்க கோரிக்கை மனுவை வழங்கியதாக தகவல் பரவி வருகிறது. தனது கொள்கை விளக்க மாநாட்டில் ஆளுநர் பதவி குறித்து திமுகவின் நிலைப்பாட்டை அப்படியே காப்பி பேஸ்ட் செய்த விஜய் இன்று தனது அரசியல் தேவைக்காகவும் கவனத்தை ஈர்க்கவும் ஆளுநரை சந்தித்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய பச்சோந்தித்தனம்! அல்லது ஆளுநர் பதவி மீது தற்போது விஜய்க்கு நம்பிக்கை வந்துவிட்டதா என்பதை விளக்க வேண்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.